போது உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வருதா பாருங்களா. நான் பாதி மிஷினும் கிட்ட முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு மிஷின் டக்குன்னு பார்த்தீங்கன்னா எரர் GFX அப்படின்ட்டு எரர் வந்து என்னோடய பிசி வந்து தானாக ரீஸ்டார்ட் ஆகிடுது கைஸ். நான் ஒன்றுமே பண்ணல, தானாக ரீஸ்டார்ட் ஆகிடும் பாருங்களேன். ஸோ இந்த எரர் எப்படி சால்வ் பண்ணுறது சொல்ல போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், சரியா? ரீஸ்டார்ட் ஆனதும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டு காட்டுறேன் எப்படி இதை சால்வ் பண்ணலான்ட்டு. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள்.
இந்த எரரை சால்வ் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு this பிசிக்கு போயிடலாம். திஸ் பிசிக்கு போயிட்டு இந்த இடத்துல டாக்குமெண்ட்ஸ்க்கு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. சரியா? டாக்குமெண்ட்ஸ் உள்ளே போயிடுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ராக் ஸ்டார் கேம்ஸ் அப்படி இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா GTA 5 இருக்கும், ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல செட்டிங்ஸ்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே போய் ரைட் கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல ஓப்பன் வித் வரும். சரி, ஓப்பன் வித் பண்ணாதீங்க. ஆனால் இதை வந்து நம்ம இது பண்ணணும், எடிட் பண்ணணும், எடிட் இன் நோட் பேடு. சரியா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா DirectX வெர்ஷனை மாற்றணும். 2 இருக்கா அந்த இடத்துல DX version அப்படின்ட்டு ஃபைண்ட் பண்ணுங்கள். இல்லைனா கண்ட்ரோல் F கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல சர்ச் வந்துடும். சரியா? அந்த இடத்துல சர்ச் பண்ணிக்கோங்க DX அப்படின்ட்டு. இந்த இடத்துல 2 இருக்கா, 2 அப்படின்னா DirectX version 11ல் போயிட்டுருக்கு. இதை வந்து நம்ம வந்து மாற்ற போகிறோம். நீங்கள் வந்து 1 ட்ரை பண்ணுங்கள், 1லேயும் ஆகலைன்னா 0 ட்ரை பண்ணுங்கள். சரி, இந்த இடத்துல 0 ப்ரெஸ் பண்ணிவிட்டு சிம்பிளி நான் இதை வந்து சேவ் பண்ண போகிறேன். சிம்பிளி ஃபைல் கொடுத்து இதை வந்து நான் சேவ் பண்ண போகிறேன். சேவ் கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் உங்களோட DirectX version change ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் போய் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த எரர் உங்களுக்கு போயிருக்கும். இன்கேஸ் கைஸ் அப்பையும் உங்களுக்கு அந்த எரர் வருதுன்னா நீங்கள் உங்களோட கிராஃபிக்ஸ் கார்டோட டிரைவர்ஸை அப்டேட் பண்ணி ஆகணும். சரியா? எப்படி யூன் பண்ணுறது சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து டிவைஸ் மேனேஜருக்கு போங்க. டிவைஸ் மேனேஜருக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல டிஸ்பிளே அடாப்டர்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரியா? இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட கிராஃபிக்ஸ் கார்டோட டீட்டெயில்ஸ் இங்கே இருக்கும். இங்கே ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் போயிட்டு இங்கே அப்டேட் டிரைவர் இருக்கு இல்லையா, இதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல டிரைவரை அப்டேட் பண்ணிக்கோங்க. சரியா? லேட்டஸ்ட்டு டிரைவர்ஸ் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் போகும். முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த GT 730 வச்சுருக்கீங்கன்னா அதில் இப்போ அந்த லேட்டஸ்ட் கிராஃபிக்ஸ் டிரைவர்ஸ்லாம் அவங்க விட்றதே கிடையாது. 2018க்கு அப்புறம் உங்களுக்கு வரத்து கிடையாது. ஸோ மோஸ்ட்லி இந்த எரர் உங்களுக்கு GT 730 DDR3ல வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் இந்த எரர் உங்களுக்கு கடைசி வரைக்கும் போகலன்னா நீங்கள் கிராஃபிக்ஸ் கார்டை மாற்றி தான் ஆகணும். சரியா? ஏன்னா இப்போதைக்கு லேட்டஸ்ட் டிரைவர்ஸ் உங்களுக்கு ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, ரிலீஸ் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் DDR5க்கு போகலாம், இல்லை RX 550 கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதிலலாம் இந்த பிரச்சனை வராது. சரியா? வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.